ஐந்து கரந்தனை யானை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் வேலாயுதம், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அருட்குருநாதர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஒரு ஜோதிடத்தை எவ்வாறு ஆய்வு செய்வது என்பதனை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதற்காக நான் ஓர் உதாரண ஜாதகம் எடுத்துள்ளேன். இது ஓர் ஆணினுடைய ஜாதகம். அவர் பிறந்த தேதி இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு பிறந்திருக்கிறார். பிறந்த ஊர் திருப்பூர். இவர் பிறந்த லக்னம் மேஷ லக்னம், மேச ராசி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகருக்கு அட்சய லக்னம் கடகம். கடகம் அட்சய லக்னமாக செல்லும் பொழுது லக்னாதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். அந்த சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் ஜாதகர் அழுத்தத்தில் இருக்கிறார் என்று சொல்லலாம். குடும்பம், வருமானம் ஆகிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறார். அந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஆகையால் ஜாதகர் தொழில் வருமானம் சார்ந்த முயற்சிக்கு முன் முன்னெடுத்து அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்று கூறலாம். மூன்றாம் இடமாகிய தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லும்படியான மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக புத பகவான் வருகிறார். அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆகையால் ஜாதகரின் முயற்சியின் மூலமாக அவருக்கு வருமானம் என்பது உள்ளது. அதற்கான சூழல்கள் இருக்கின்றன. நான்காம் இடம் தாயாருடைய ஸ்தானம். தாயாருடைய ஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். அவர் நாலாம் இடத்திலேயே இருப்பதனால் ஜாதகரின் தாயார் உடல்நிலையில் நல்ல நிலை இருக்கிறது. தாயார் மகிழ்ச்சியாக இருக்கிறார். தாயாருடனான சுமூகமான உறவு இருக்கின்றது என்பதனை குறிகாட்டுகிறது. வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த சூழ்நிலைகளும் சிறப்பாகவே இருக்கின்றன. ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடமாக குலதெய்வம் வருகிறது, குழந்தை வருகின்றது, மனம் ஆகியவற்றை அட்சய லக்ன பத்ததி முறையில் மட்டுமல்லாமல் பொதுவாக ஜோதிட முறையில் ஐந்தாம் இடத்தை குழந்தை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்வார்கள். அதற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகிறார். ஐந்தாம் ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால் இந்த சூழலும் சிறப்பாகவே இருக்கின்றது என்பதனை குறிக்கிறது. ஆறாம் இடம் தீரக்கூடிய பிரச்சனை, கடன் கான நோய், இதற்கான ஸ்தானம் என்று சொல்லப்படுவது ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக குரு பகவான் வருகிறார். அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் ஏழிலே இருக்கிறார். ஏழில் இருப்பதனால் தீரக்கூடிய பிரச்சனைக்காக மனைவி, அதாவது மனைவிக்கு தீரக்கூடிய பிரச்சனை ஒன்று இருக்க வேண்டும். ஒரு சிறிய நோயோ அல்லது ஒரு சின்ன சண்டை சச்சரவோ, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன சண்டை சச்சரவு இருக்கக்கூடும் என்ற நிலையை குறிக்கின்றது. ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக சனி பகவான் வருகிறார். அந்த சனி பகவான் ஒன்பதிலே இருக்கிறார். சனி பகவானே ஏழுக்கும் எட்டுக்கும் உரியவராகவும் இருக்கிறார். ஆகையால் ஏழு எட்டு இது இரண்டும், எட்டு என்பது தீராத பிரச்சனையையும் ஏழு என்பது மனைவி, நண்பர்கள் மற்றும் சூழ்நிலையை குறிக்கும். ஆக மனைவி, நண்பர்கள் மற்றும் சூழ்நிலையின் காரணமாக ஜாதகருக்கு ஓர் தீராத பிரச்சனை இருக்கக்கூடும். அந்த பிரச்சனை அவருக்கு ஒரு சுமூகமான பலனையே கொடுக்கும். அதனால் அவருக்கு நன்மையே சேரும் என்பதனை பலனாக எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றால் எட்டில் கேது இருப்பதால் ஒரு திடீர் நிகழ்வாக இது நடக்கக்கூடிய சூழல் அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த ஏழு எட்டுக்கு அதிபதியாகிய சனி பகவான் ஒன்பதில் இருப்பதனால் தீராத பிரச்சனையின் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ அல்லது மனைவியின் மூலமாகவோ ஜாதகருக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைப்பதற்குண்டான சூழல் அமைந்திருக்கிறது என்பதையே பலனாக எடுத்துக்கொள்ள முடியும். ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கிறார். அந்த ஒன்பதிற்கு அதிபதியான குரு பகவான் ஏழிலே இருப்பதனால் அது சிறப்பாகவே இருக்கிறது. ஜாதகருக்கு பணம் சார்ந்த யோகம் அமைவதற்குண்டான சூழல் இருக்கின்றது. பத்தாம் அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகிறார். அவர் ஐந்தில் இருப்பதனால் தொழில் நிலையும் சிறப்பாக இருக்கிறது என்பதனை கூறலாம். மேலும் பதினோராம் அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். அவர் நாளிலே இருப்பதனால் வீடு சார்ந்த லாபம் அவருக்கு அமைவதற்கான சூழல் இருக்கிறது. வீடு, வண்டி, வாகனம், மனை சார்ந்த சூழல்களில் இவருக்கு பெரும் லாபம் அமைவதற்கான சூழல் தற்சமயம் அந்த ஜாதகருக்கு உண்டு. மேலும் பன்னிரெண்டாம் பாவகம் அலைச்சல் என்று சொல்லுவோம். அந்த அலைச்சல் பன்னிரெண்டாம் பாவகத்திற்கு அதிபதியாக புத பகவான் வருகிறார். அவர் இரண்டில் அமைந்திருக்கிறார், ராகுவுடன் இணைந்திருக்கிறார். பன்னெண்டாம் அதிபதியான புத பகவான் இரண்டில் இருப்பதனால் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமாக அல்லது அலைச்சலின் மூலமாக இந்த ஜாதகருக்கு வருமானம் அமையும் என்பதே இந்த பத்து ஆண்டுகளுக்கான பன்னிரண்டு பாவங்களுக்கும் உரிய பலனாகும். ஆக இவ்விதமாக இவருக்கு பலன் கூறப்பட்டது. ஜாதகருடைய கேள்வி என்னவென்றால் அவர் அவருடைய வேலை மற்றும் தொழில் சார்ந்த நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை கேள்வி. அவருடைய தொழில் வருமானத்திற்கான சூழல் மிகவும் நன்றாகவே அமைந்திருக்கின்றது என்பதே ஜாதகத்தின் முடிவு. மற்ற கேள்வி குழந்தையை பற்றிய கேள்வி. இவருக்கு தற்சமயம் நவாம்சம் எண்ணிக்கை என்பது ஆறினை குறிக்கிறது. ஆறு என்பது அட்சய லக்ன பத்ததியில் எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய விஷயமாகும். இந்த தற்சமயம் இவருக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அட்சய லக்னத்தின் நட்சத்திர அதிபதி டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு மாறுவதற்கான சூழல் இருக்கிறது. ஆகையால் எதிர்காலத்தில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேல் இவருக்கு குழந்தை பிறப்பதற்கு உண்டான சூழல் அமையவிருக்கிறது என்பதே இந்த ஜோதிட முறையின் பலனாக கூறப்பட்டது. இவ்வாறு கூறப்பட்ட பலன்களில் அனைத்தும் சரியாகவே ஜாதகருக்கு பொருந்தியது என்பது அவரிடம் இருந்து பெறப்பட்ட தகவலாகும். இவ்விதமாக அட்சய லக்ன பத்ததி முறையில் மிகவும் துல்லியமான முறையில் பலன்களை கணிக்க இயலும். நீங்களும் அட்சய லக்ன பத்ததி முறையில் உங்கள் ஜோதிட உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்ய விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.